ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே கொரோனா தொற்று வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா June two according to June two வந்து three thousand nine hundred and sixty one cases கிட்ட வந்து பார்த்துருக்காங்க இந்தியா ஹோல் இந்தியாவில். அண்டு கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லி இதுலலாம் வந்து அதிகமான பாதிப்புகள் இருக்குது. தமிழகத்தில் வந்து சில இடங்களில் வந்து தொற்று வந்து அதிகரித்து வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து சில கட்டுப்பாடுகளும் வந்து இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லாக்டவுன் அளவுக்கு போகலனாலும் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பழைய விஷயங்களை வந்து கொஞ்சம் மாஸ்க் போடுறது, அப்புறம் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ரெடியாக வச்சுக்கிறது, அப்புறம் வந்து உணவகங்கள், அப்புறம் வந்து தற்காலிக உணவகங்கள் இதெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு அந்த மாதிரி உரிமம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறது, குடிநீர் கழிவுநீர் இதெல்லாம் வந்து செக் பண்ணுறது, அடுத்து வந்து மருந்து தெளிப்பு, இந்த மாதிரியான சுகாதார நடவடிக்கைகள்லாம் வந்து இப்போ எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ சுகாதாரத்துறை துறை இயக்குனர் டாக்டர் டிஎஸ் செல்வ விநாயகம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சில இடங்களில் வந்து கொரோனா தொற்று அதிகரித்தாலும் இது பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் நிலை இல்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வரை வ வரை சமூக வலைத்தளங்களில் பரவும் தவறான தகவல்கள் தகவல்களை நம்ப வேண்டாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து அச்சப்படுற அளவுக்கு இல்லை, நீங்கள் வந்து ரூமர்ஸை நம்ப வேணாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. எதுக்கும் ஒரு தற்பா தற்காப்புக்காக எங்கே போனாலும் ஒரு மாஸ்க் போட்டுட்டு போங்க. முன்னாடியே நம்ம சொல்கிற மாதிரி கைகள் இதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து கழுவுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் பேசிக்கான திங்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சைடு வந்து இன்னும் பயப்படுற அளவுக்கு இன்னும் ஆரம்பிக்கலை. ஸோ நம்ம வந்து இருந்தாலும் தற்காப்பாக இருந்துக்கலாம்.